எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உலகெங்கும் பரவி வாழக்கூடிய எங்கள் உயிர் சொந்தங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து, குறிப்பாக ஆஸ்திரேலிய மண்ணிலே வாழ்கிற நமது இன சொந்தங்கள் எல்லோரும் இணைந்து ஒரு பேரெழுச்சியாக இந்த பொங்கு தமிழ் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிகழ்வை முன்னெடுக்கிறார்கள். உலகில் நீண்ட நெடிய ஒரு வரலாறும் பெருமையும் கொண்ட ஒரு தேசிய இனத்தின் மக்கள் நாம். நம்மிலும் சின்ன சின்ன எண்ணிக்கையில் உள்ள இனங்கள் எல்லாம் இரண்டாயிரம், அதாவது நாலு லட்சம் அஞ்சு லட்சம் மக்கள் தொகை கொண்ட இனங்கள், பத்து லட்சம் மக்கள் தொகை கொண்ட இனங்கள், ஒரு இருபத்தி ஆறாயிரம் மக்கள் தொகை கொண்ட இனங்கள் எல்லாம் தனியாக நாடடைந்து விடுதலை பெற்று பெருமையாக வாழ்கிற போது, உலகில் மூத்த இனம் ஒரு தொல்குடி சமூகம், பதிமூணு கோடி மக்களுக்கு மேலே பெருத்து மூத்த ஒரு தேசிய இனத்தின் மக்கள் நாங்கள். நாங்கள் ஏன் எங்களுக்கென்று ஒரு தனியாக நாடடைந்து விடுதலை பெற்று பெருமையோடு வாழக்கூடாது என்கிற எண்ணத்தில்தான் எங்களுடைய தாய் நிலத்தில் விடுதலை பெற்று சுதந்திரமாக வாழ்வதற்கு நாங்கள் நாடு தனிநாடு கேட்டு போராடினோம். ஒரு இனம் என்றைக்கு முழுமையான விடுதலை அடையும் என்றால் அது என்றைக்கு தனக்கென்று ஒரு நாடு அடைகிறதோ அன்றுதான் அந்த இனம் முழுமையான விடுதலையே அடையும். அப்போதுதான் அதனுடைய கலை, இலக்கியம், அதனுடைய மொழி, பண்பாடு, கலை, இலக்கியம், வழிபாடு, வேளாண்மை, பொருளாதாரம், இது எல்லாவற்றிலையும் மேம்பட்டு அது வாழ முடியும், வளர முடியும். இந்த உயர்ந்த நோக்கத்தை உள்வாங்கிக் கொண்டுதான் எங்கள் உயிர் தலைவர் தமிழ் தேசிய இனத்திற்கென்று ஒரு தனித்த தாயகம், விடுதலை பெற்ற ஒரு தேசம் தேவை என்ற அந்த வரலாற்று புரிதலில் தமிழர்களின் இன்னொரு தாய் நிலமான தமிழகம், தமிழீழம், அந்த தாய் நிலத்தில் தமிழர்களுக்கென்று ஒரு தனித்த நாடு, தனித்தமிழீழ சோசலிச குடியரசு, அதை வென்றெடுப்பது ஒன்றுதான் எம் இனத்தின் முழுமையான விடுதலையாக அமையும் என்பதை புரிந்து கொண்டு இந்த வீரஞ்செறிந்த ஒரு விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அது ஒரு தேசிய இனத்தின் விடுதலை கனவு என்பதை புரிந்து கொண்டவர்களும் புரிந்து கொள்ளாதவர்களும் சேர்ந்து அதை பயங்கரவாதம், பிரிவினைவாதம் என்று பழி சுமத்தி அழித்து வீழ்த்தினார்கள். இந்த சூழலில் எம் இன மக்களுக்கு இருக்கிற கடைசி கருவி, எங்களுடைய ஆயுதம் மிச்சம் வைத்ததை வென்று முடிக்க இருக்கிற கடைசி கருவி அரசியல்தான். ஆயுதம் மிச்சம் வச்சதை அறிவாயுதத்தால் வென்று முடிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆயுதம் ஏந்த வேண்டும் என்பது எங்களுடைய ஆவல் அல்ல, எங்களுடைய ஆசையும் அல்ல. எந்த ஆயுதத்தை வைத்து எம் இன மக்களை அழித்து ஒழிக்கிறார்களோ அந்த ஆயுதத்தை எடுத்துத்தான் எம் இன மக்களை தற்காக்க முடியும். எந்த ஆயுதத்தை வச்சு அச்சுறுத்தி எமது விடுதலை வேட்கையை நசுக்கிறார்களோ, எமது உரிமையை பறிக்கிறார்களோ, அதே ஆயுதத்தை ஏந்தித்தான் எமது விடுதலையை வென்றெடுக்க முடியும் என்கிற நிலைக்கு தள்ளப்பட்ட பிறகுதான் எங்கள் கைகளில் ஆயுதம் முளைத்தது.
நாங்கள் பயங்கரவாதி என்றால் எங்களை பிரசவித்தது அந்த நாட்டின் அரச பயங்கரவாதம் என்பதை அறிவார்ந்த சமூகம் அறிந்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த நிலையில் உலகெங்கும் பரவி தாய் நிலத்தை விட்டு ஏதிலிகளாக இடம்பெயர்ந்த எம் உயிர் சொந்தங்கள் ஒவ்வொரு நாட்டில் வாழ்ந்தபோதும் உணர்வால் நாங்கள் தமிழர்கள் என்ற உணர்வால் ஒன்றிணைந்து எமக்கென்று இந்த பூமி பந்தில் ஒரு தாயகம் தேவை என்ற அந்த வேட்கையில் பல தளங்களில் பல களங்களில் வேலை செய்து கொண்டு வருகிறோம். அதில்தான் ஒரு முயற்சியாக இந்த ஆஸ்திரேலியாவில் மெல்போர்னில் நடக்க இருக்கிற இந்த பொங்கு தமிழ் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்கிற ஒரு எழுச்சி நிகழ்வு. இவர்கள் முன்வைத்தது ஆயுதமேந்திய போராட்டத்தை கைவிடுங்கள், ஒரு அரசியல் தீர்வுக்கு வாருங்கள் என்றுதான் சொன்னார்கள். ஆயுதத்தை ஒப்படைத்துவிட்டு சரணடையுங்கள், நாங்கள் உங்களுக்கு அரசியல் தீர்வை பெற்றுத் தருகிறோம் என்றார்கள் பன்னாட்டு சமூகமும் இந்திய துணைக்கண்டமும். கடைசியாக எல்லாமும் அழித்து ஒழிக்கப்பட்ட பிறகு இப்போது எங்களுக்கு இருக்கிறது இந்த அரசியல் தீர்வு தான். அந்த அரசியல் தீர்வை நீங்கள் சொன்னபடியே எங்களுக்கு பெற்றுக் கொடுங்கள் என்ற கோரிக்கையைத்தான் நாங்கள் முன்வைக்கிறோம். அந்த கோரிக்கை என்பது ஒற்றை இலங்கைக்குள் கூடி வாழ்கிறீர்களா அல்லது தனித்தமிழ் ஈழமாக மீள்கிறீர்களா? ஒற்றை இலங்கைக்குள் வாழ்வது என்பற நோக்கில் நாங்கள் கோரிக்கை வைத்து போராடவில்லை. தனித்தமிழ் ஈழமாக விடுதலை பெற்ற சுதந்திர சோசலிச குடியரசாக மீள்வது என்பதுதான் எங்களுடைய போராட்டத்தின் உயரிய உயிரான நோக்கம். அதற்காகத்தான் நாங்கள் பல்லாயிரக்கணக்கான எங்கள் உறவுகளை உயிர் பலியாக்கி உயிரை கொடையாக கொடுத்து பல ஆயிரக்கணக்கான ஐம்பதனாயிரத்திற்கு மேற்பட்ட எங்களுடைய மாவீரர்கள் உயிரை கொடையாக கொடுத்து ஈகம் செய்து அந்த நிலத்தில் வீர விதைகளாக விழுந்தார்கள். முப்பத்தைந்து ஆண்டுகள் ஒரு தலைமுறை காலங்கள் நாங்கள் அந்த இடத்திலே எங்கள் தாய் நிலத்தின் விடுதலைக்காக போராடி இருக்கிறோம். மற்ற நாடுகள் கியூபா விடுதலை, வியட்நாம் விடுதலை, சேர்பியாவிலிருந்து கொசோவா விடுதலை, தெற்கு சூடான் விடுதலை, இப்போ பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிற பாலஸ்தீன விடுதலை, இதெல்லாம் விடுதலை போராட்டமாக பார்க்கிற இந்த பன்னாட்டு சமூகம் எங்கள் போராட்டத்தை எங்களுடைய விடுதலையை மட்டும் பிரிவினைவாதம் என்று பார்ப்பது மிகுந்த வேடிக்கையானது. அது குறிப்பாக இந்திய துணைக்கண்டம் இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் பிரிந்தது, பாகிஸ்தானிலிருந்து இந்தியா பங்களாதேஷ் பிரிவதற்கு காரணமே இந்தியா தான். இதுதான் அந்த பாகிஸ்தானிலிருந்து பங்களாதேசை பிரசவம் பார்த்து பிரசவித்ததே இந்தியா தான். அருகில் ஒரு நாடு பிறப்பதற்கு, விடுதலை பெறுவதற்கு, ஒரு இன மக்கள் விடுதலை பெறுவதற்கு உதவியாக இருந்த இந்தியா இன்று எங்களுடைய விடுதலையை தடுப்பது மிகுந்த வரலாற்றில் வலியையும் வேதனையும் தரக்கூடிய ஒரு துரோகம் என்றுதான் தமிழின மக்கள் நாங்கள் பார்க்கிறோம். இந்த சூழலில் எங்களுக்கு இருக்கிறது இந்த கோரிக்கையை முன்வைத்து ஒரே இலங்கை, அதற்குள் வாழ்கிறீர்களா, தனித்தமிழ் ஈழமாக மீள்கிறீர்களா என்கிற இந்த கருத்தை முன்வைத்து தமிழீழத்தில் வாழ்கிற எமது இன சொந்தங்கள் இங்கே இந்திய துணைக்கண்டத்தில் தமிழகத்தில் வாழ்கிற ஏதிலிகள் முகாமில் வாழ்கிற எமது இன சொந்தங்கள், புலம்பெயர்ந்து வாழ்கிற தமிழர்கள் எம்முடைய சொந்தங்கள், ஈழத்தமிழ் சொந்தங்கள், அவர்களிடத்திலே ஒரு வாக்கெடுப்பு, ஒரு ரெஃபரண்டம். இப்படித்தான் எல்லா நாடுகளும் பிரிந்தது, பிறந்தது, ஒரு பொது வாக்கெடுப்பின் மூலம். அந்த வாக்கெடுப்பை நீங்கள் நடத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. நீங்கள் முன்வைக்க வந்த அரசியல் தீர்வும் அதுதான். அதை செய்யுங்கள் என்றுதான் நாங்கள் அன்போடு பன்னாட்டு சமூகத்திலே, ஐநா பெருமன்றத்திடத்திலே இந்த கோரிக்கை முன்வைத்து போராடுகிறோம். அதில் எமது மக்கள் ஒரே இலங்கைக்குள் வாழ்கிறோம் என்று வாக்களித்து விட்டால் நாங்கள் வாய்மூடி மௌனிக்கிறோம். தனித்தமிழ் ஈழமாக மீள்கிறோம் என்று வாக்களித்தால் உலகத்தார், மானுடம் பேசுகிற உலகத்தார், விடுதலையை நேசிக்கிற, சுதந்திரத்தை சொல்கிற இந்த உலக சமூகத்தார், இந்திய பெரும் துணைக்கண்டத்தினுடைய தலைவர் பெருமக்கள் எங்களை தனித்தமிழ் ஈழமாக பிறந்து சுதந்திர நாடாக சிறந்து வாழ்வதற்கு வாய்ப்பு தாருங்கள் என்றுதான் நாங்கள் இந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம். அதற்கான முயற்சியாக இன்று ஆஸ்திரேலியாவில் வாழ்கிற எமது இனச்சொந்தங்கள் ஒன்றிணைந்து இதை ஒரு இந்த பயணத்திற்கு ஒரு முதல் அடியாக இந்த தடத்தை, இந்த காலடி தடத்தை எடுத்து வைக்கிறார்கள். அதற்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். அதில் உணர்வு எழுச்சியோடு உலகெங்கும் வாழ்கிற இனச்சொந்தங்கள் அதற்கு வாழ்த்து செய்தி அனுப்பி அதில் இயன்றவரை பங்கேற்று அதற்கு ஆதரவாக நின்று இது ஒரு பேரெழுச்சியான பெருவிழாவாக மாற்ற வேண்டும் என்று உங்கள் அன்பு மகன் அன்போடு நான் வேண்டுகிறேன். இங்கே இந்த கருத்தை வலியுறுத்தி வலியுறுத்தி இது ஒரு பேரெழுச்சியான இன மக்களின் புரட்சியாக மாற்ற வேண்டியது நமதுடைய காலக்கடமை, வரலாற்று தேவை என்பதை என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள், எதிர்கால என் இன தலைமுறைகள் புரிந்து கொண்டு செயலாற்றுவீர்கள் என்று நான் கருதுகிறேன். எழுதுங்கள், பேசுங்கள், பாடுங்கள், ஆடுங்கள். எந்த வழியிலும் நாங்கள் தமிழர்கள் என்ற உணர்வோடு கூடுங்கள். நம் இன விடுதலையை வென்றெடுக்க அரும்பாடு ஆற்றுங்கள் என்று உங்களை எல்லோரையும் அன்போடு அழைக்கிறேன், வேண்டுகிறேன். ஏனென்றால் சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற தமிழ் தேசிய இன மக்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கு போராடித்தான் ஆக வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். இந்த வரலாற்றின் பேரழைப்பிலிருந்து, பெரும் பணியிலிருந்து தமிழ் இளம் தலைமுறையினர் விலகிச் செல்ல முடியாது என்று நமது உயிர் தலைவர் நமக்கு கற்பித்திருக்கிறார். அதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த விழாவில் பங்கேற்று எல்லோரும் நமது பிறவை கடமையை ஆற்றுங்கள் என்று அன்போடு வேண்டுகிறேன். வெல்லட்டும் பொங்கு தமிழ் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மெல்போர்ன், ஆஸ்திரேலியா. புரட்சி எப்போதும் வெல்லும், நமது வெற்றி அதை சொல்லும். நம் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர்.